வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிஷா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்?
சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன ரெசிபி செய்வோம், நான் என்ன செய்வோம்னு யோசிச்சு கொண்டிருந்தேன். ஓகே, பால் கஞ்சி செய்வோம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருக்கிறேன். பால் கஞ்சி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பால் கஞ்சிக்கு என்னென்ன தேவையானது, காலமை சாப்பாட்டுக்காக தான் இந்த பால் கஞ்சி செய்து சாப்பிட்றது. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். காலையில் சாப்பிட்டு வேலைக்கு போகிறவே சாப்பிட்டு போயிடுச்சுன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட். சின்ன பிள்ளைகளுக்கும் செய்து கொடுக்கலாம். எல்லாருமே பொதுவாக சாப்பிடலாம். அது கணக்க பொருள் தேவையில்லை, மூண்டே மூணு பொருள் தான். அதை வச்சு நல்ல வடிவாக ஒரு பால் கஞ்சி செய்து காலையில் சிம்பிளான ஒரு ரெசிபி டக்குன்னு குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு சொன்னால், பச்சை அரிசி. பச்சை அரிசி உடம்புக்கு நல்லது தானே. பச்சை அரிசி, இந்த பச்சை அரிசி தான் நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து இது ஒரு கப் தான். இந்த அளவு வந்து ஒரு கப். அதில் நான் ஒரு முக்கால் கப் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பேர் மூன்று பேர் சாப்பிடலாம். இதில் மூன்று பேர் சாப்பிடலாம். முக்கால் கப் எடுத்திருக்கேன். சிவப்பு பச்சை அரிசி. இதில் தான் இந்த அரிசியில் தான் மா திரிக்கிறது. வறுத்த அரிசிமா இந்த அரிசிலாம் திரிக்கிறது. இதை ஊற விட்டு மில்லில் கொடுத்து பச்சை மாவாக திரிச்சு எடுத்துட்டு வறுத்தெடுக்கிறது. இடியப்பம் புட்டு அதுகளுக்கெல்லாம் எடுக்கலாம். இப்போ நாங்கள் இந்த பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் இந்த பால் கஞ்சி செய்கிறது. இதுக்கு தேவையான அடுத்த பொருள் வந்து உளுந்து. இது இன்னும் சத்து இதோட சேர்க்கிறது. உளுந்து வறுத்து போட்டு அதை வந்து கிரைண்டரில் போட்டு இந்த இப்படி நரவல் நறுவலாக அப்படி அடிச்செடுக்கிறது. இது வந்து நிறைய சாப்பாட்டுக்கு சேர்க்கலாம். இப்படி அடித்து ஒரு போத்தில் போட்டு வைக்கிறது. வேறு சாப்பாடுகளுக்கும் இதை சேர்க்கிறது. அது என்னென்ன சாப்பாட்டுக்கு சேர்க்கிறேன்னு பிறகு நான் அந்த ரெசிபி செய்ய உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் தான் அடுத்த தேவையான பொருள், முக்கியமான பொருள். அடுத்தது உப்பு. இப்போ என்ன செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல இந்த அரிசியை கழுவி எடுத்துக்கொண்டு வருவோம். இப்போ அரிசி கழுவி எடுத்தாச்சு. நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல இந்த சேனலுக்கு வாரீங்களா இருந்தால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு தேவை. உங்களோட சப்போர்ட்டால் தான் நான் இப்போ தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணினான். இருந்தாலும் எனக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அது உங்களோட சப்போர்ட்டால் தான். மென்மேலும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. அடுத்தது வந்து இந்த உளுந்தையும் கழுவி எடுப்போம். இப்போ இந்த உளுந்தையும் கழுவி எடுத்தாச்சு. அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னா, ப்ரெஷர் குக்கரில் தான் ப்ரெஷர் குக்கரில் தான் இதை செய்து எடுக்க போகிறோம். மேக்ஸிமம் எல்லார் வீட்டிலையும் இந்த ப்ரெஷர் குக்கர் இருக்கும். இப்போ இந்த ப்ரெஷர் குக்கருக்குள்ள இந்த அரிசி அடுத்தது இந்த உளுந்து உளுந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, உப்பையும் போட்டுட்டு கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கு. இது கொஞ்சம் எனக்கு காணாத மாதிரி இருக்கு, சொட்டு விட போகிறேன். ஓகே, இது காணும். இப்போ ரெண்டு விசிலுக்கு நாங்கள் விட்டால் சரி. ரெண்டு விசில் இது அவிஞ்சு வந்தால் சரி. இப்போ ரெண்டு விசிலுக்கு நாங்கள் அரிசியை அவிய விடுவோம். அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம்.
சரி, இப்போ அரிசி உளுந்து எல்லாம் அவிஞ்சு வந்துட்டு சரியான கணக்கான பதத்துக்கு அவிஞ்சு வந்துட்டுது. இதுதான் அந்த பதம். அரிசி வந்து கொஞ்சம் இப்படி நல்லா கரையக்கூடாது, இப்படி இருக்கணும். பாருங்க, அரிசி உளுந்தெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ இதுக்குள்ள தேங்காய் பாலை சேர்ப்போம். முழு தேங்காய் பாலையும் சேர்த்தாச்சு. தேங்காய் பாலை விட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து திக்காக குடிக்கிறதில்ல, இது வந்து கொஞ்சம் பால் தண்ணி தன்மையாக தான் குடிக்கிறது. இது கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் குடிக்கிறது. இப்போ இதை ரெண்டு கொதி விட்டுட்டு நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். கொதிக்கிட்டு பாருங்க. சரி, கஞ்சி கொதிச்சு சரியான பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். சரி பாருங்க, தண்ணி தன்மையாக இருக்குது. இப்போ இப்போ ஆஃப் பண்ணுவோம் அடுப்பை.
பாருங்க, பால் கஞ்சி ரெடி ஆயிட்டு. இப்போ இதை நாங்கள் சாப்பிடலாம். இப்படியும் உங்களோட வீட்டில் எல்லாருக்கும் நீங்கள் செய்து கொடுங்க. பார்க்கவே குடிக்கணும் போல தான் இருக்குது. இது நல்ல உடம்புக்கு நல்ல கெடுதி இல்லாத ஒரு சாப்பாடு, நல்ல சத்தான சாப்பாடு. உங்களோட வீட்டில் நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கோ இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கோ எல்லாருக்குமே பொதுவாகவே இந்த சாப்பாடை சாப்பிடலாம். உங்களோட வீட்டில் நீங்களும் இப்படியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருக்குதா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.